துஆவில் இடம் பெற்றே ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அது எந்த என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய மதரசாவிலே அடிக்கடி ஓதக்கூடிய துஆ தான். அல்லாஹும்மல் ஹிம்னி ருஷ்தி வஅஇத்னி மின் ஷர்ரி நஃப்ஸி. அற்புதமான ஒரு அழகான துஆ. என்ன தெரியுமா? யா அல்லாஹ், நன்மையான விஷயத்தை எனது உள்ளத்தில் உதிக்கச் செய்வாயாக, என் மனதின் தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. இந்த துஆ வந்து எவ்வளவு வேல்யூவானது அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு இப்ப நம்ம உள்ளத்துல ஏதாவது நன்மையான விஷயம் உதிக்கணும்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் நமக்கு வேணும், அப்படிதானே? எந்த நன்மையான விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம செய்யக்கூடிய நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம செய்யறதெல்லாம் நன்மை நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. அல்லாஹ் எதையெல்லாம் நன்மையான விஷயம் நாடி வச்சிருக்கிறானோ அதுதான் நன்மையானது. இப்ப சுப்ஹானல்லாஹ், இப்ப அல்லாஹ்விடத்துல இந்த துஆ கேட்கணும், யா அல்லாஹ், நான் நன்மையான விஷயத்தை நினைக்கிறேன், அதை என்னுடைய உள்ளத்துல உதிப்பாக்கி கொடு. ஏன்னா ஒரு தீமையான விஷயம் உதி உதிப்பாகுது நமக்கு தோன்றுது அப்படின்னா அது அல்லாஹ்விடத்துல இருந்து வருவது கிடையாது. யாரிடத்துல இருந்து வருவது? ஷைத்தான் இடத்துல இருந்து வருவது. நல்ல விஷயங்கள் தோன்றுவதெல்லாம் அல்லாஹ்விடத்துல வரு இருந்து வருவது. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு உதவி செய்யும் போது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, இபாதத் செய்யும் பொழுது, இப்படியான தொழுகைகள் தொழுகும் பொழுது, நல்ல மஜ்லிஸில் கலந்து கொண்டு இருக்கும் பொழுது, இப்படியான நேரத்தில் நம்மளுடைய உள்ளம் உதிப்பாக்க வேண்டும் என்றால் இந்த துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமா பிரார்த்தனை செய்யணும். என்ன துஆ சொல்லுங்க? அல்லாஹும்மல் ஹிம்னி ருஷ்தி, அல்லாஹும்மல் ஹிம்னி ருஷ்தி
اللهم ألهمني رشدي
வஅஈத்னி மின் ஷர்ரி நஃப்ஸி.
وأعذني من شر نفسي.
சரிங்களா? அதனால இந்த துஆவை கட்டாயம் செய்யணும். ரெண்டாவது துஆ, நம்மளால யாருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது. யா அல்லாஹ், என் உள்ளத்தில் நலவை உதிப்பாக்குவாயாக, என் மனதின் தீங்கை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக.
என் உள்ளத்தில் நலவை உதிப்பாக்குவாயாக.